எல்லாருக்கும் வணக்கம். இன்னையோட நம்முடைய உலகளாவிய கிராமம் Global Village Official YouTube channel ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருஷ காலத்தில் உங்களுடைய பேராதரவின் காரணமாக தான் நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து 1024 சப்ஸ்கிரைபர்கள் கொண்டுள்ளது என்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு தீபாவளி இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாருமே தீபாவளி வந்து மிக கவனமாக கொண்டாடுங்க, பாதுகாப்பாக கொண்டாடுங்க. குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே. குழந்தைகள் மத்தாப்பு மற்றும் பட்டாசுகளை பற்ற வைக்கும் பொழுது பெரியவர்களின் மேற்பார்வையின் கீழ் அதை வந்து நடைபெற்று மிகவும் பாதுகாப்பாக உங்கள் பிள்ளைங்களை பார்த்துக்கோங்க. உணவுகளையும் கவனமாக உட்கொள்ளுங்க. செரிமானம் அடையாத நேரத்தில் வந்து நீங்கள் இஞ்சி சார்ந்த உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும்போது எளிதில் ஜீரணமாகிவிடும். நம்மளுடைய இந்த தளத்தில் பயணித்த அனைத்து நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் உலகளாவிய கிராமத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது நாம் தொடர்ந்து வெற்றி பெற முடியும். உங்களுடைய ஆதரவினால் தான் நாம் 1024 சப்ஸ்கிரைபர்களை கொண்டுள்ளோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் உங்களுடைய ஆதரவு பெருகி நாம் இன்னும் நல்ல விடயங்களை இந்த உலகம் முழுவதுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். நம்முடைய இலக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகம் முழுவதுமே ஒரு நல்ல கருத்துக்களையும் இந்த காலத்தில் இளைஞர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் இந்த சூழ்நிலை மண்டலத்திற்கும், அதாவது சின்னஞ்சிறு பூச்சி புழுக்களிலிருந்து பெரிய விலங்குகள், மரம், செடி கொடிகள் என அனைத்து உயிரினங்களுக்கும் ஒரு பொதுவான தளமாகத்தான் இது இருக்க வேண்டும் என்றது என்னுடைய பேராவா. அதன் காரணமாக நாம் பயணிக்கிறோம். எனவே உங்களுடைய பேராதரவின் காரணமாக இந்த நல்ல விடயங்களை உலகம் முழுக்கும் கொண்டு செல்ல முடியும் என்று நம்புகிறேன். எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். எல்லோருக்கும், அனைத்து உயிரினங்களுக்கும், உறவுகளுக்கும், அவருடன் பயணிக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் பத்திரமா கொண்டாடுங்க தீபாவளியை. மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி.